மார்டினுக்கு மலர்கொத்துகள் செய்யறதுல ரொம்பவே ஆர்வம். அப்படி செஞ்ச ஒரு பூங்கொத்துல மூணு வயலட்னு சொல்லக்கூடிய ஊதாவும் நாலு துளிப்புகளும் இருக்குது. ஊதா பூவோட விலைய வி அப்படிங்கிற எழுத்தாலையும் துளிப்போட விலைய டி அப்படிங்கிற எழுத்தாலையும் குறிக்கிறாங்க. இந்த வி அப்படிங்கிறது ஊதா நிறத்தோட ஆங்கில வார்த்தையான வயலட்டோட முதல் எழுத்தை குறிக்குது. இனிமேனா ஊதா அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா வயலட்டுன்னு தான் சொல்ல போறேன். இப்போ இந்த வெளிப்பாட்டின அதோட அர்த்தத்துக்கு தகுந்த மாதிரி நாம இப்ப பொருத்தணும். இப்போ முதல்ல மார்டினோட ஒரு பூங்கொத்து என்ன விலையாகும் அப்படின்னு பார்ப்போம். மார்டினோட பூங்கொத்து மூணு வயலட்டுகளும் நாலு துளிப்புகளும் கொண்ட பூங்கொத்தா இருக்குது. அப்படின்னா இந்த மூணு வயலட்டுகளோட விலை என்னன்னு பார்த்தா மூணு பெருக்கல் வி இல்லையா? ஆக வயலட்டோட விலை மூணு வி. அதுக்கப்புறம் நாலு துளிப்புகளோட விலை என்னன்னு பார்த்தா நாலு பெருக்கல் ஒரு துளிப்போட விலை. அப்படின்னா அது நாலு டி. இந்த ரெண்டும் சேர்ந்தா மூணு வி கூட்டல் நாலு டி ஆகுது. இங்க மூணு வி கூட்டல் ரெண்டு டின்னு இருக்கு, இது கிடையாது. அடுத்தது இதோ இருக்கு பாருங்க, நாலு டி கூட்டல் மூணு வி. அப்படின்னா இது நாலு துளிப்புகளோட விலை, அதாவது நாலு பெருக்கல் ஒரு துளிப்போட விலை கூட்டல் மூணு பெருக்கல் ஒரு வயலட்டோட விலை. இப்போ மார்டினோட மூணு மலர் கொத்துகளோட விலை அது என்னன்னா நாம முன்னாடி கண்டுபிடிச்ச நாலு டி கூட்டல் மூணு விய மூணு முறை பெருக்கணும். நாலு டி கூட்டல் மூணு வி, இது ஒரு மலர் கொத்தோட விலை. ஆக நமக்கு இதே மாதிரி மூணு வேணும் இல்லையா? அப்படின்னா இது மூணு அடைப்புக்குள்ள நாலு டி கூட்டல் மூணு வின்னு ஆகுது. ஒருவேளை நாம மூணு முறை நாலு டீயை பெருக்கினா கிடைக்கிறது பன்னிரெண்டு டி. அதோட ஒரு மூணு பெருக்கல் மூணு வியை கூட்டணும். இதுவும் அதேதான், அதாவது மூணோட பெருக்கல் தொகைய பன்னிரெண்டு டி கூட்டல் ஒன்பது வி அப்படின்னு எழுதிக்கலாம். அது இதோ இங்க இருக்கு, இதையும் இங்க எடுத்து சேர்த்துப்போம். இது ரெண்டுமே இப்போ சமமான வெளிப்பாடுகள் தான். இப்போ மேற்கொண்டு பார்க்கலாம். வேற ஏதாவது இதுக்கு சமமா இருக்குதா?
இல்ல, இது மூணு பெருக்கல் மூணு டி கூட்டல் நாலு வின்னு சொல்லுது. அதனால இத உபயோகப்படுத்தாத கட்டத்துக்குள்ள போட்டுடுவோம். அப்புறமா என்கிட்ட மூணு வி கூட்டல் ரெண்டு டி இருக்குது. இதையும் நான் உபயோகப்படுத்தாத கட்டத்துக்குள்ள போட்டுடுறேன். இப்போ அடுத்து என்னன்னு பார்ப்போம். ரெண்டு வி கூட்டல் நாலு டி கூட்டல் வி. ஒருவேளை நான் இதை எளிமைப்படுத்தணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சுன்னா வீக்களை மட்டும் நாம ஒன்னாக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட என்கிட்ட இருக்கக்கூடிய இந்த ரெண்டு வீக்களோட இந்த வியை சேர்க்க எனக்கு மூணு வின்னு கிடைச்சிடும். அப்புறம் கூட்டல் நாலு டீன்னு ஆகுது. அப்படின்னா இது மார்டினோட ஒரு மலர்கொத்தோட விலைக்கு சரியா இருக்குது. பொதுவா இதை நீங்க என்ன கண்ணோட்டத்துல பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா, ரெண்டு வயலட்டுகளோட விலை கூட்டல் நாலு துளிப்புகளோட விலை கூட்டல் ஒரு வயலட்டோட விலை. உண்மையிலேயே இது மூணு வயலட்டுகளோட விலை நாலு துளிப்புகளோட விலை. விடைய சரி பார்க்கலாமா? ஆ, இந்த விடையும் சரியானதுதான்.